அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன ஒரு ஸ்டோரியை உங்ககிட்ட பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். என்னன்னா, ஒரு மன்னர் வந்து தூங்குறாரு. அந்த சமயத்தில் ஒரு விசித்திரமான கனவு வருது. என்ன அந்த கனவுனா, பற்கள்லாம் கொட்டி போகிற மாதிரியா. எப்போவுமே ஒரு மனிதனுக்கு லுக்கு வந்து பற்கள்லாம் இருக்கிற மாதிரியா. அப்போது அந்த மன்னருக்கு ரொம்ப கவலையாயிடுது. சரி, ஜோதிடரை வர வைக்கலாம், நமக்கு இப்படிப்பட்ட கனவு வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஜோதிடரை வர வைக்கிறாங்க. அப்போ அந்த ஜோதிடர் வந்து கட்டங்கள்லாம் போட்டு பார்த்தோன்னே என்ன சொல்கிறாரு, மன்னா, நீங்கள் இருக்கும் பொழுதே உங்களுடைய மனைவி, குழந்தைகள் மற்றும் உற்றார் உறவினர்கள்லாம் இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே மன்னருக்கு கோபம் வந்துருச்சு. இவரை போய் ஜெயிலில் அடைச்சிட்டு சோறு தண்ணி இல்லாமல் அடைச்சி வைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் இன்னொரு ஜோதிடரை வர வைக்கிறாங்க. அப்போது அந்த ஜோதிடர் வந்து கட்டங்கள்லாம் போட்டு கணக்கெல்லாம் எழுதி பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் நீண்ட ஆயுளுடன் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி. அப்போது ரொம்ப மகிழ்ச்சி ஆகிட்டு என்ன பண்ணாங்கன்னா, கிஃப்டெல்லாம் கொடுத்து வழி அனுப்புகிறாங்க. இப்போது இந்த ரெண்டு ஜோதிடரும் என்ன சொல்லியிருக்காங்க, ஒன்று தான், நீங்கள் இருக்கும் பொழுதே உங்களுடைய மனைவி குழந்தைகள் இறந்து போயிடுவாங்க. இன்னொரு ஜோதிடர் என்ன சொன்னாங்க, நீங்கள் நீண்ட ஆயுளுடன் இருப்பீங்கன்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு சொற்களும் ஒன்று தான். ஆனால் சொற்களை பயன்படுத்துகிற விதம் தான் வித்தியாசம் வேண்டும். இனிமையாக பயன்படுத்த வேண்டும். இடம், பொருள், ஏவல் என்று இருக்க வேண்டும். எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும் என்று அந்த பேச்சுக்களை நாம் கவனமுடன் கையாண்டால் வெற்றி பெறலாம். நம்ம வந்து மனதில் வந்து நிதானம் வேண்டும், பார்வையில் கூர்மை வேண்டும். அந்த இடத்தில் நம்ம இப்படி பேசலாமா அப்படின்னு அறிந்து பேசுவதனால் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதுதான் பாரதியார் சொல்லியிருக்காரு, சொல்லில் விளங்கும் சுடரே சக்தி, வாழ்வு பெருகும் மதியே சக்தி. எப்படி அப்போ அந்த சொல்லிலும் வார்த்தைகளிலும் ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தியை கொண்டு நாம் அறிந்து செயல்பட்டால் வெற்றியை பெறலாம். நன்றி.